வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்களுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவை பார்க்குறப்பையும் அந்த பதிவின் மீது ஏற்படக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகளும் நம்பிக்கைகளும் உங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் அவ்வளோ ஏன் ஒவ்வொரு நாளும் பிறக்கும் பொழுது நம்ம நினைக்கிறது இன்றைக்காவது நம்ம லைஃப்பில் சில நல்லது நடக்காதா அப்படின்ற அந்த ஏக்கமும் எதிர்பார்ப்பும் இங்கே ஒவ்வொருத்தருடைய மனிதருடைய வாழ்க்கையிலுமே இருக்குங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பல தேவைகள் இருக்குது. அதை பூர்த்தி அடைந்ததா, அவர்கள் நினைத்த இடத்தை அடைஞ்சிட்டாங்களா, அவங்க இந்த கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிட்டாங்களா அப்படின்றதுல தான் இருக்குது. கடவுள் அவர்களை இந்த உலகத்தில் படைத்ததில் அவர்கள் அந்த கடமைகளை சரியாக செய்து வெற்றி பெற்றார்களா இல்லையான்றது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் அனைவரது மனதிலும் நல்ல மாற்றத்தையும் நல்ல அதிர்வலைகளையும் உருவாக்கி இன்னைக்கு நல்லதை நோக்கி அவர்கள், அதாவது நல்லது இவர்களை நோக்கி வருது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களாக மாறியிருக்காங்க. அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருமே மனசார பாராட்டுறீங்க, மனநிறைவோடு வாங்கியிருக்கீங்க. அதான் நான் சொன்னேன், நல்லது நல்லவர்களிடம்தான் வந்து சேருங்க. அந்த நல்ல வைப்ரேஷன் நல்ல வைப்ரேஷன் இருக்கவங்கள்ட்ட தாங்க வந்து சேரும்னு நான் சொன்னேன். அதனால் ஆர்டர் பண்ணவங்க, வாங்கினவங்க, பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள், திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, நீங்கள் மனதில் விதைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல எண்ணங்களுக்கான பலன்கள் நிச்சயம் உங்களை வந்தடையும். இந்த பிரபஞ்சம், அதாவது மனிதர்கள் உங்களுக்கு துணை இல்லைனாலும், மனிதர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கலினாலும், இந்த இறைவனும் பிரபஞ்சமும் உற்ற தோழனாக உங்கள் பக்கத்தில் வந்து நிற்பாங்க. நீங்கள் நினைக்கும் அந்த நல்ல எதிர்காலத்திற்கான பாதைகளை உங்கள் கண்களில் புட புலப்பட வைப்பாங்க. அதில் நீங்கள் சரியாக பயணிக்க ஆரம்பிப்பீங்க. இனி அந்த நல்லவை யாவும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுதான் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்களே இந்த உலகத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் உணர்த்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மனிதனாக மாறுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? இப்போ நம்ம அதற்கான பதிவுகளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்கய்யா. இப்போ துலாம் ராசிக்காரர்கள் அனைத்து கடமைகளையும் தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரங்க. எல்லாருக்கும் யோசிச்சு போய் தான் கடைசியாக தான் இவங்களுக்கான விஷயத்தையும் யோசிப்பாங்க. அப்படி மற்றவர்கள் அன்பில், மற்றவர்கள் பாசத்தில், மற்றவர்கள் சந்தோஷத்தில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. ஆனால் மற்றவர்களுக்காக அரும்பாடும் படும் துலா ராசிக்காரங்க கஷ்டப்படுற நேரத்தில் தான் யாருமே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தோள் கொடுத்து கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய நபர்களும் பெரும்பாலும் யாருமே பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கான இந்த ராசிக்காரர்களுடைய அடையாளம் என்ன தெரியுங்களா?
அப்படி யாரும் பக்கத்தில் வந்து நிற்கலினாலும் இவங்களுக்கான உதவியை பண்ணினாலும் திரும்ப யாருக்காவது ஏதாவது ஒன்றுனா ஓடுவாங்க. அதுதான் துலாம் ராசிக்காரர்கள். அதுதான் அவங்களுக்கான அடையாளம். அதை அவங்க கிட்ட இருந்து மாற்றவே முடியாது. அது அவங்க ரத்தத்திலே ஊர்னது, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள் வந்தாலும் கடைசியில இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்றதை நீங்க நம்புவீங்க, அதை உணர்வீங்க. உங்களை கடவுள் கைவிடவே மாட்டார். ஏன்னா மற்றவர்களோ மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கும் நல்ல உள்ளம் உங்ககிட்ட இருக்கு, இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு இருக்கு அப்படின்ட்டாவே அவருடைய வாழ்க்கை நிச்சயமா மாறிடும். கடவுள் கைவிட மாட்டார். இந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். இன்னும் ஒரு மாதத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் நீங்கள் நினைத்த நீங்கள் என்னென்னலாம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே நடக்கணும். அது எல்லாமே ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தணும். அது எல்லாமே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணும். அதற்கான ஆரம்ப விதைகளை விதைக்கக்கூடிய ஒரு பதிவாக தான் இந்த பதிவு இருக்கும்னு நம்புகிறேன். துலாம் ராசிக்காரர்களுக்கு அவரவர்களுடைய கிரகநிலைகளுக்கு ஏற்ப பலன்களும் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல, அதை நான் அடுத்தடுத்த பதிவுகளில் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையணும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு நீங்கள் இனி பிரபஞ்சத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக மாறணும். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. கிழக்கு திசையை பார்த்து சுத்தமான இடத்துல நீங்கள் உட்காரக்கூடிய இடம் எந்த அழுக்கும் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும். அந்த இடத்துல உட்காந்து கண்களை மூடி கிழக்கு திசையை நோக்கி இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறணுன்றத ஆழமாக ஆழமாக உங்கள் ஆழ் மனதில் பதிய வைக்கணும். நீங்கள் திருமணம் ஆகலையா, திருமணம் ஆன மாதிரி அந்த நல்ல காட்சிகளை, மகிழ்ச்சியான காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் அப்படியே ரியலாக ரியலைஸ் பண்ணி கொண்டு வந்து வைக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் இங்கே விளையாடுறதுக்கு அல்லது ஷாப்பிங் போகிறதுக்குன்னு மாலுக்கு இந்த மாதிரிலாம் வெளியே போகிறீங்க பார்த்தீங்களா? அப்படிலாம் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் விளையாடக்கூடிய அந்த மாலில் விளையாடக்கூடிய இடத்துல ஒரு கேம் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு விடுவாங்க. கண்ணில் வந்து ஒரு எப்படி த்ரீ டி கண்ணாடி போடுறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபுல்லாக கண்ணை எல்லாமே கவர் ஆகி இருக்கிற மாதிரி ஒரு போட்டாங்கன்னா அந்த கேமில் பார்த்தீங்கன்னா அப்படியே உண்மையிலுமே நம்ம அந்த கேமுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலுமே ஒரு டைனோசர் துரத்துதுன்னா அந்த டைனோசர் துரத்துற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அந்த காட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு கேம் உங்களுக்கு நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி கேம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாலில் இந்த மாதிரி வெளியில் கேம் சென்டர்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன் இதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்னா, அது எப்படி நம் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம ரியலை ரியலைஸ் பண்ண வைக்கிறப்ப நம்ம ஒரு மனசுக்குள்ளே அந்த ஒரு அந்த ஃபீல் வருது பார்த்தீங்களா?
அப்போ உண்மையிலுமே இப்போ ஒரு டைனோசர் கேம் விளாட்றீங்க, அந்த மாஸ்க் நான் சொன்ன மாதிரி அந்த அந்த கேம் பேர் எனக்கு தெரியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த கேம் அந்த தலையில் அந்த இது மாட்டி விட்றாங்க. அப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த கேமுக்கு உண்டான இடத்துல இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஃபீல் உண்மையிலுமே வரும். உங்கள் மனசு என்ன சொல்லும், அந்த இடத்துலயே நம்ம இருக்கோம், உண்மையிலுமே நம்மளை டைனோசர் துரத்துது அப்படின்னு அந்த பதட்டம் வரும், அந்த பயம் வரும். அப்போ நீங்கள் வெளியில் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் பண்ணுற அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சிரிப்பாக இருக்கும். ஆனால் உள்ள அந்த இடத்துல இருக்கிற நீங்கள், அந்த கேமுக்குள்ளே இருக்கிற நீங்கள், உங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இப்போ பயந்து ஓடுறோம், ஓடணும்னு நினைக்கிறோம், பின்னாடி டைனோசர் துரத்துது ஓடணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்கள் மூளைக்கு போகும். இதை நம்ம இந்த நேரத்தில் பண்ணணும், இந்த நேரத்தில் செய்யணும், கத்தணும் அப்படின்னு பயத்தில். இதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்து நடைபெறக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் அப்படியே கண்களை மூடி ரியலைஸ் பண்ணணும். அந்த இடத்திலே இருக்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணணும். இதுதான் ரொம்ப இது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ண பண்ண தான் யூனிவர்ஸ் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி உங்கள் பக்கம் திரும்பும். நீங்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நீங்கள் உணர்த்துறீங்களோ அது நடப்பதற்கான வழிகளை நீங்கள் இதுக்கு மேலே கண்களில் பார்ப்பீங்க. அந்த ப அது பற்றிய நபர்களை சந்திப்பீங்க, பேசுவீங்க. உங்கள் மனதில் பல தெளிவுகள் ஏற்படும். அதற்கான முயற்சிகள் அப்போ பாருங்க கரெக்டாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஒவ்வொரு முயற்சியும். இவ்வளோ நாள் நீங்கள் தலைகீழா நின்று ஒரு வேலையை பண்ணி பார்த்துருப்பீங்க, செஞ்சு பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஏன் சில நேரங்களில் ஜாதகம் பார்த்து நேரம் பார்த்து அந்த விஷயத்தை சரியாக முடிக்கணும்னு கூட பண்ணியிருப்பீங்க. அதில் ஓரளவுக்கு சக்ஸஸ் வந்திருக்கும். ஆனால் நினச்ச முழுமையான ரிசல்ட்டோட வராமல் போயிருக்கலாம். ஆனால் நான் அதுக்காக தான் நான் ஒவ்வொன்றும் சொல்கிறேன். ஐம்பது சதவீதம் உங்கள் ஜாதகமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஐம்பது சதவீதம் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து தான் இருக்கும். சரிங்களா? எல்லாம் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இதுதான் நிர்ணயிக்கப்ப நிர்ணயம் செய்யப்படுது. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் நம்ம லைஃப்குள்ள வருது, அதை நம்ம பார்க்குறோம், அதில் நல்லது கெட்டது எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் அந்த இடத்துல பிரபஞ்சம் வந்து பலன்களை கொடுக்குது. அப்போ இந்த இரண்டு பலன்களும், ஜாதகத்தின் மூலமாக வரக்கூடிய பலன்கள், பிரபஞ்சத்தின் மூலமாக வரக்கூடிய பலன்கள், இந்த இரண்டு பலன்களையுமே ஒரு மனிதன் அனுபவிக்கிறான். அந்த அனுபவிக்கும் போது அதை கூட்டி கழிச்சு பார்த்தா தான் தெரியும் அதில் எந்த பலன்கள் அதிகமாக வருது, எதை அந்த மனிதன் ஈர்த்தான். ஜாதகத்திலே சில குறைபாடுகள் இருந்தாலும் ஒருவேளை பிரபஞ்சத்தின் மூலமாக அந்த மனிதன் நல்லதை அடைஞ்சிட்டானா அப்படின்றது எல்லாமே இந்த கால்குலேஷன் வச்சு தான் நமக்கு தெரிய வரும், அந்த மனிதன் நல்ல வாழ்க்கை வாழ போறானா இல்லையான்றது. இந்த தெளிவுகள் தான் இங்கே ரொம்ப ரொம்ப தேவை துலாம் ராசிக்கார நண்பர்களே. ஆகையால நீங்க ரியலைஸ் பண்ணுங்க, அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்க. உண்மையிலுமே அந்த விஷயம் கிடைச்ச மாதிரி நினைச்சு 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 பாருங்க. அந்த பூரிப்பும் சந்தோஷமும் உங்களுடைய உடம்பு முழுக்க பரவணும். இப்போ நீங்க ஒரு படம் பாக்குறீங்க, அதுல ஒரு எமோஷனலான சீன் வர்றப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்க உடம்பு சிலிர்க்குது இல்ல, ஆட்டோமேட்டிக்கா உங்க கண்களிலிருந்து கண்ணீர் வருது இல்ல. ஏன் வருது? சம்பந்தம் இல்லாமையா வருது? அந்த இடத்துல நீங்க இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க. அந்த இடத்துல அந்த படத்துல அந்த ஹீரோவா உங்களை நீங்களே நினைக்கிறீங்க. அப்ப நீங்க அந்த அந்த சென்டிமெண்டோட கனெக்ட் ஆகுறீங்க, அந்த வைப்ரேஷனோட கனெக்ட் ஆகுறீங்க. அதனாலதான் உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, உங்க உடம்பு சிலிர்க்குது. இதற்கு காரணமெல்லாம் என்னன்னா நீங்க அங்க கனெக்ட் ஆகுறீங்கன்றனாலதான்.
அப்படிதான் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் அந்த நல்ல நல்ல காட்சிகள், அந்த எதிர்காலத்திற்கான அந்த வைப்ரேஷனை இப்போ உங்கள் உடம்புக்குள்ளே கொண்டு வரணும். நீங்கள் இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க இப்போ, ஆனால் உங்களுக்கு வேலை இல்லை, அது நடைமுறையில் இப்போ அதுதான் உண்மை, உங்களுக்கு வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் நான் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கக்கூடிய நபர்கள் கண்களை மூடி உங்கள் ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை ஆழமாக முதல்ல நம்ப வைக்கணும். என்ன நம்ப வைக்கணும்? நான் உண்மையிலுமே கவர்மெண்ட் ஜாப்புக்கான நபர், நான் அந்த கவர்மெண்ட் ஜாப்பை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன், அந்த இடத்துல தான் நான் இருக்கேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, நான் வேலை செஞ்சுட்ருக்கேன் அப்படின்ற அந்த வைப்ரேஷனை ஆழமாக நீங்கள் விதைக்கும் போது என்ன ஆகும்னா, அதற்கான அந்த அதிர்வலைகளும் சிந்தனைகளும் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். முன்ன மாதிரி இருக்காது. நீங்கள் சேஞ்சஸ் கண்டிப்பாக பார்ப்பீங்க, நூறு சதவீத மாற்றத்தை பார்ப்பீங்க, உங்களுக்குள்ளே மாற்றத்தை பார்ப்பீங்க, நீங்கள் யாருன்றதை பார்ப்பீங்க. இவ்வளோ நாள் கண்ணாடி முன்னாடி போய் நிற்கு பார்க்குறப்ப உங்கள் உருவத்தை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. இந்த அதிர்வலைகள், இந்த வைப்ரேஷன், நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மனிதன் இதுக்கப்புறம் போய் கண்ணாடியில போய் நின்னானா அந்த மனிதனுக்கு அந்த உருவத்தை விட அவனுடைய கண்களில் தெரியக்கூடிய எதிர்காலம் தான் பெருசா தெரியும். உருவம் அடுத்தபடியாக தான் தெரியும். நீங்க போய் நின்ன உடனே முதல்ல உங்க கண்ணை தான் பார்ப்பீங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஐயா இது உண்மை, இது நீங்க பொய்ன்னு சொன்னாலும் நான் இதை நான் மறு நம்ப மாட்டேன், இதுதான் உண்மை. என்ன தெரியுங்களா? அந்த நல்ல அதிர்வலைகளை அடைந்த மனிதன், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கிற மனிதன், நல்லதை நல்லது இவர்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த சக்தி உள்ள மனிதன் ஒரு கண்ணாடி போய் முன்னாடி போய் நின்னா முதல்ல அவன் கண்ணை தான் பார்ப்பான். இதை நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. நார்மலான மனிதன் தான் அவன் உருவத்தை பார்ப்பான், அவன் முடி எப்படி சீவிருக்கிறான்னு பார்ப்பான், அவன் ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னுலாம் பார்ப்பான், இது எல்லாமே பார்ப்பான். ஆனால் நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி கொண்டுள்ள ஒரு மனிதன் கண்ணாடி முன்னாடி போய் நின்னானா முதல்ல பார்க்கறது அவன் கண்ணை தான் பார்ப்பான். அதுக்கப்புறம் தான் அவனுடைய உடை, ஆபரணங்கள், அவனுடைய அவனுடைய உடல், அவன் எப்படி தலை சீவிருக்கிறான், எப்படி நம்ம இந்த ட்ரெஸ் போட்டால் அழகா இருக்கிறோமா இல்லையான்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான் பார்ப்பான். இதை நீங்கள் உணருங்க. அப்போ நீங்களும் அந்த அதிர்வலைகளை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் இருப்பீங்க. இதெல்லாம் நான் சொல்லி வரதுல தானாக நடக்கும் உங்களுக்கு, அது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதெல்லாம் வந்து இது இது பின்னாடி இது நடக்கும், இது பின்னாடி இது நடக்கணும்னு இதில் வந்து நம்ம சார்ட் போட்டு பிளான் போட்டாலும் இதில் ஒன்றும் நடக்காது. உங்களுக்கு அந்த அதிர்வலைகள் நல்லபடியாக கனெக்ட் ஆகுது, நீங்கள் எதிர்காலத்திற்கான அந்த நல்லதை தேடக்கூடிய மனிதராக மாறிட்டீங்க, உங்களுக்குள்ளேயே அந்த ஆழமான விதைகள் விதைச்சாச்சு. இனி நீங்கள் யார் வந்து ஏன் உங்களுடைய சுயஜாதத்தை கொண்டு வந்து காட்டி இங்கே பாருங்க உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குங்க, உங்களுக்கு வேலையெல்லாம் செட் ஆகாதுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையாயிருவீங்க, நீங்கள் பவர்ஃபுல்லாயிருவீங்க. இது ஏன் இந்த காலத்தில் தேவைன்னு சொல்கிறேன்னா, ஐயா எல்லார் ஜாதகம்லாம் யோகமாக இல்லைங்கய்யா, அதுதான் காரணமே, வேற ஒன்றுமே இல்லைங்க, இதுதான் காரணம். நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன், ஜாதகமும் பாருங்கன்னு நான் சொல்கிறேன், இதையும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன் ஐயா, எல்லார் ஜாதகமும் தான் யோகமாக இல்லைங்க ஐயா. எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்குது, எல்லாருக்கும் எல்லா நேரமும் நல்லபடியாகவே இல்லை. ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் கலந்து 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 தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வருது. அப்போ நம்ம சரி ஓகே நான் ஏறுவேன் இறங்குவேன் ஏறுவேன் இறங்குவேன், இது இதை இது வந்து இயற்கையாக நடக்கிறது தானே, அதனால் இந்த மாதம் எனக்கு லாபம் வரட்டும், அடுத்த மாதம் எனக்கு நஷ்டம் வரட்டும், அதுக்கு அடுத்த மாதம் லாபம் வரட்டும்னு எந்த மனிதனும் யோசிக்க மாட்டான். தொடர்ந்து நல்லதை அடையணும்னு தான் நினைப்பான். நீங்கள் இயற்கையாக நடைமுறையில் அத்திய அடிப்படை அத்தியாவசிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறதுல எந்த தவறுமே கிடையாது. இதில் எந்த தவறுமே கிடையாது. இது அதிக ஆசையோ பேராசையோ கிடையாது. ஒரு நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், வாழ்றதுக்கு நல்ல ஒரு வீடு, குழந்தைங்களுக்கான எதிர்காலமாக எதிர்காலத்துக்கு நான் கொஞ்சம் சொத்து சேர்த்து வைக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கணும், மனைவி ஆரோக்கியமாக இருக்கணும், என் குடும்பம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறதுல என்ன பேராசை? இது சாதாரணமான ஆசை. ஒரு மனிதனாய் பிறந்தவனுக்கு அப்புறம் இந்த ஆசை கூட இல்லைன்னா அப்புறம் எதுக்காக வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் சொல்லுங்க ஐயா? இங்கே ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று அவங்களுக்காக கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவங்களுக்கான எதிர்காலத்தை நாளைக்கு அவங்க பார்க்குறாங்களோ பார்க்கலையோ அது அடுத்த பட்சம். ஒரு தாய் தந்தையாக அவர்களுடைய மனதில் இருப்பது அவர்கள் கடமைகளை மட்டும்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க, அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க. மற்ற எதுவுமே குழந்தைங்கள்ட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. உண்மையான தாய், உண்மையான அன்பு பாசம் கொண்ட தாய் தந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. குழந்தைங்கிட்ட இருந்து எதையும் நாளைக்கு என் பையன் என் குழந்தை என் பொண்ணு வளர்ந்து என் பையன் வளர்ந்து என்னை பார்க்கலினாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ கஷ்டத்தை ஏன் தாண்டி நம்ம பண்ணுறோம்? எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்றதுக்காக தான். அதனால தான் நான் பதிவை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஐயா நீங்கள் இந்த தெளிவுகள் இந்த காலத்தில் தேவை. சும்மா நீங்கள் இந்த அந்த அப்போ நம்ம யோசிச்ச மாதிரியே ஒரு விஷயம்னா ஒரு ஜாதகம் போய் பார்க்குறோம், அவர் சொல்கிறாரு, அதில் சில குறைபாடுகள் இருக்குது, வழிபாடு பரிகாரம்லாம் பண்ணுறோம், ரைட் ஓகே, அதில் சக்ஸஸ் ஆனால் பார்ப்போம், இல்லைன்னா திரும்பி இன்னொரு ஜோசியரை போய் பார்ப்போம். இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகுறது? ஐயா நீங்கள் நல்ல ஜோதிடரையும் பாருங்கள், பலன்களையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் அங்கே ஏதாவது வழிபாடுகள் பரிகாரங்கள் உங்களால் பண்ண முடிஞ்சால் தாராளமாக அதையும் பண்ணுங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் அளவோட பண்ணுங்க. அதே போல் நல்லதை ஈர்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை பற்றி இந்த உலகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. இவை அனைத்தையும் அனலைஸ் பண்ண ஒரு நன் ஒரு மனிதன் திரும்பவும் சொல்கிறேன், நல்லதை அடைபவனாக தான் தகுதி பெறுகிறான். எல்லாத்தையும் இழந்த ஒரு மனிதன் தான் அனைத்தையும் பெற தகுதியானவனாக மாறுறான். அதனால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் பிரச்சனை வந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க, நீங்கள் மீண்டும் மீண்டும் குவாலிஃபை ஆகிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தடுமாற தடுமாற, தடைகளை சந்திக்க சந்திக்க, தோல்விகளை சந்திக்க சந்திக்க இன்னும் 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 மெருகேறிட்டே இருக்கீங்க. இன்னும் இன்னும் அந்த சிற்பி கல்களால் கைகளால் செதுக்கக்கூடிய அழகான வடிவமாக மாறிட்டு இருக்கீங்கன்றதை மறந்துடாதீங்க. ஆகவே துலாம் ராசிக்கார நண்பர்களே, இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் எல்லா வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனசுல விதைகளாக விழும். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதெல்லாம் முளைக்கிறத பார்ப்பீங்க. இனி அதற்கான விளைவுகள் நல்லபடியாக தான் அமையும்.
நல்ல விளைவுகள் நல்லதை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நம் சேனலோடு எப்போதும் பயணிப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில் தடுமாற மாட்டாங்க, வேதனைகளை பார்க்க மாட்டாங்க, நல்லதை வடிவமைப்பாங்க, வாய்ப்புக்காக காத்திருக்க மாட்டாங்க, வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மனிதனாக மாறுவாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த சக்தி இருக்குது. நீங்கள் பார்க்கறது, பேசுறது, சொல்கிறது, நீங்கள் கேட்கறது எல்லாத்துலேயும் சக்தி இருக்குது. அதை மறந்துடாதீங்க. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் எப்பா பேசுறத நல்லதாக பேசுங்கப்பான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.